அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயகூலூன, அந்த முனாஃபிகீன்கள் சொல்லுகிறார்கள், தாஅத்துன், நபியே உங்களுக்கு நாம் பணிந்தோம் என்று சொல்லுகிறார்கள். ஃபைதா பரசூ மின் இந்திக, உங்களிடமிருந்தும் அவர்கள் வெளியேறினால், வெளியே போனா, பையத்த தாயிஃபத்தும் மின்ஹும், அவர்களிருந்தும் ஒரு கூட்டத்தினர் இரவிலே பேசிக்கொள்கிறார்கள். வைரல்லதி தகூலு, அந்த கூட்டம் உங்களிடத்துல என்ன பேசியதோ அது அல்லாத மற்றவைகளை அவர் இரவிலே சந்தித்து ரகசியமாக பேசிக்கொள்கிறார்கள். வல்லாஹு யக்துபு மா யுபையிதூன், அல்லாஹ் தாலா நன்கு அறிகிறான் அவர்கள் எதை பேசிக்கொள்கிறார்களோ அவற்றை நன்கு அறிகிறான், நன்கு அல்லாஹ் தாலா எழுதி வைத்திருக்கிறான். எதை எதை அவர்கள் என்ன பேசிக்கொள்கிறார் என்பதையெல்லாம் அல்லாஹ் அறிந்திருக்கிறான். பாத்தா அப்படின்னா இரவில் தங்கினான் அர்த்தம். பையத்தன இரவிலே ரகசியம் பேசினான் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோன்னா அப்படி பணிந்து ரொம்ப தன்னை பணிவை காட்டி நல்லபடியாக நடந்துக்கிறான். வெளியே போகணும்னு ரகசியமாக கூட்டம் போட்டு அந்த மீட்டிங்கில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாற்றமான விஷயங்களை பேசிக்கொள்கிறார்கள். அவர்களை சதி சூழ்கிறார்கள், பெருமானாருக்கு கேடு செய்ய ஆசைப்படுகிறார்கள். வல்லாஹு யக்துபு மா யுபையிதூன், நிச்சயமாக அல்லாஹ் தாலா அறிந்துதான் இருக்கிறான், எழுதியும் வைத்திருக்கிறான். அவர்கள் எதை பேசுகிறார்களோ அதையெல்லாம் அல்லாஹ் அறிந்தான் இருக்கிறான். அருளான்ஹும், அவர்களை புறக்கணித்து விடுங்கள் நபியே. தவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். வகஃபா பில்லாஹி வக்கீலா, நிச்சயமாக அல்லாஹ் தாலாவே போதுமானவன் உங்கள் காரியங்களுக்கு பொறுப்பேற்பதற்காக வேண்டி. அவனிடத்துல ஒப்படைச்சுங்க இவன் காரியங்களை. அஃபலா யததப்பரூன குர்ஆன், அவர்கள் என்ன குர்ஆனை அவர்கள் யோசித்து பார்க்க வேண்டாமா, சிந்தித்து பார்க்க வேண்டாமா? வலவுக்கான மின் இந்தி கைரில்லாஹி, அந்த குர்ஆனாகிறது அல்லாஹ் அல்லாத மற்றவர்களிடமிருந்தும் வந்திருக்குமானால் லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கசீரா, அந்த குர்ஆனிலே மிக அதிகமான கருத்து வேறுபாடுகளை அவர்கள் பார்த்திருப்பார்கள். அதனுடைய சொற்கள், அதனுடைய கருத்துக்களிலே அதிகமான வேறுபாடுகளை பார்த்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த முழு குர்ஆன்ல 6666 ஆயத்துல கருத்துக்களிலோ அல்லது விளக்கத்திலோ அதனுடைய சொற்களிலோ எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். அவ்வாறு உனக்கு வேறுபாடு இருக்கிறதா ஏதாவது தெரிஞ்சிச்சு அங்குங்களா, அது நீ அறியலைன்னு அர்த்தம். அதை ஆராய்ச்சி செஞ்சால் அதோட விளக்கம் என்னன்னு விளங்கிக்கணும். இன்னும் முன்பின் முரண் மாதிரி தெரியுது, இஃப்திலாஃப் இருக்கிற மாதிரி தெரியுது, அந்த மாதிரி தெரிஞ்சா உன்னுடைய விளக்க ஞானத்துல குறைவு. அதை யார்கிட்ட சொல்ல வேண்டுமோ முறைப்படி அவங்கள்ட்ட சொன்னா அவன் விளக்கங்களை கூறி அதன் கருத்துக்களில் இருந்தும் உங்களுக்கு தெளிவுபடுத்துவார்கள் அவர்கள். உனக்கு அவ்வாறு முரண்பட்டதாக தெரியுமானால், ஒரு இடத்துல அல்லாஹ் ஜல்ல சொல்லும் போது முதல்ல அல்லாஹ் பூமியை படைத்தான், அப்புறம் வானத்தின் பக்கம் முன்னோக்கினான் அப்படின்றது.
வானத்தை படைச்சான், அப்புறம் பூமியின் பக்கம் முன்னோக்கினான் இருக்கு. ஏன்னா முன்னு முரண்பட்ட மாதிரி தெரியுதே. அப்படி விளங்க தேவையில்லை. பூமியை படைத்தான், அப்ப வானம் வந்து புகை மண்டலமா இருந்துச்சு. அப்ப முதல்ல புகை மண்டலமா படைச்சு அப்புறம் பூமியை படைத்தான். மறுபடியும் அந்த வானத்தை செவ்வையாக்கினான் 7 வானங்களாக. இப்படி கருத்து தவில் செய்யணும். அதை அது எப்படி தவில் செய்யணுமோ, அது எப்படி முறைப்படி கருத்துக்களை விளக்கணுமோ, அப்படி விளங்கக்கூடியவர்களோட விட்டீங்கன்னா அதன் விளக்கங்கள் என்ன என்று உங்களுக்கு சொல்லுவார்கள். புரிஞ்சுங்களா? படத்துல பார்த்தா அல்லாஹ் சுஅபான முபீன் அப்படிங்கிறான். இது மிக பெரும் பிரம்மாண்டமான பாம்பு அப்படிங்கிறான். பைதாயி ஹையத்துன் தசா, அது ஊறக்கூடிய சின்ன பாம்பா மாறிச்சு. எது அது? மூசா அலைஹிஸ்ஸலாம் அசா தூக்கி போட்டேன்னு ஒரு இடத்துல சபான முபீன்கிறான். அவன் இடத்துல இன்னொரு இடத்துல ஃபைதாஹிய சுஅபான முபீன் கன்னஹா ஹையத்துன் தசாவா, கன்னஹா ஹையத்துன் தசா, அது ஊறக்கூடிய பாம்பை போன்று ஆகிவிட்டது. சின்ன பாம்பு, ஹையத்துன்னு சின்ன பாம்பு. சௌபான முபீன பிரம்மாண்டமான பாம்பு. இப்போ அசா சின்ன பாம்பாச்சா பிரம்மாண்டமான பாம்பாச்சா? ரெண்டு இடத்துல முரண்பட்டுறா தெரியுது அப்படின்னு என்ன விளக்கம் சொன்னதுக்கு? அல்ல அப்ப சோபான முபீன் பிரம்மாண்டமான பாம்பு ஆயிருச்சு. கண்ணஹா ஹையத்துன் தசா, ஊறக்கூடிய சின்ன பாம்பு மாதிரி. சின்ன பாம்புல ஃபாஸ்டா போகும் பார்த்துருக்கியா? சின்ன பாம்பு இருக்கு, எப்படி போகும்? சின்ன இந்த பூரா பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இந்த சன்னமா நூல் மாதிரி ஒரு பாம்பு வரும், மொன்ன பாம்பா என்ன சொல்லுவாங்க பேர் பார்த்துருக்கீங்களா? ஆ, சொய்யான் பாம்பா? ஆ, உங்க ஊர்ல என்ன பேர் அது? காது பூர பாம்பு அவங்க ஊர்ல. சன்னமா ஒன்று வரும் முதல்ல சின்னோண்டு ஒரு பெருசா ஒரு ஒரு 4 இன்ச் இருக்கும். சன்னமாக ஃபாஸ்ட்டாக போகும் அது. பார்த்துருக்கீங்களா? அது என்ன பேர் என்ன சொல்றது? ஃபாஸ்ட்டாக ஓடும் இப்படி. அது விஷமா? அது கொட்டும், யாரும் கொட்டி தான் பார்த்ததில்லை, அது விஷம்லாம் பார்த்ததில்லை. தானே
ஆளெல்லாம் இருக்காரு.
அதுதான் அது யாருன்னா கை காலெல்லாம் இதாகிருங்கிறாங்க. சரி, விஷயம் இருக்கலாம் விடுங்க. அது என்ன ஃபாஸ்ட்டாக ஓடுது?
திருவாம்பு திருவாம்பு அதுக்கு திருவாம்பு.
சிறுவாம்பு. இது பூரா பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஓடுது. அப்போ எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங் இருக்கும். இதே மலை பாம்பில் ஃபாஸ்ட் ஓடும், ஓடுமா? மெதுவாக அப்படியே நகுந்து அது அப்படியே எருமாடு மாதிரி போகும். எந்த அளவு பாம்பு பெருசாக இருக்கோ அந்த அளவு ஃபாஸ்ட் மூவிங் இருக்காது அதில். இது இருக்குது, இது எல்லாம் சொல்லும் போது ஃபைதாய சோபானும் முபீன், பிரம்மாண்டமான பாம்பு. ஆனால் அந்த பிரம்மாண்டமான பாம்பு சின்ன பாம்பு மாதிரி ஃபாஸ்ட்டாக போகுது. எப்படி இருக்கும்?
பாம்பு பிரம்மாண்டமானது. வைதாய சோபானம் தான் வைதாய கான்னா ஐயத்தும் தசா கூறக்கூடிய சிறு பாம்பு மாதிரி அவ்வளோ வேகம் இருக்குது. அதில் சை செய்யக்கூடிய முயல் வேக வேகமாக செல்லக்கூடிய சின்ன பாம்பு மாதிரி வேகம் இருக்குது. வேகத்தில் சிறிய பாம்பாகவும் உருவத்தில் பிரம்மாண்டமான பாம்பாகவும் இருக்கிறது. விஷயம் விளங்கி போச்சு. இப்போ இதைத்தான் நல்லா சொன்னானோ, விளங்காத வரைக்கும் விளங்காது. இப்படி குர்ஆன்ல நீ எங்கெல்லாம் முரண் இருக்குன்னு உன் கண்ணுக்கு தெரிகிறத எடுத்து பார்த்தால் எல்லாமே என்னதான் கரெக்டு தான், ஒன்றுக்கொன்று முரண் அல்ல. ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், இத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹும் கிதாப வல் ஹிக்மா. இத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹும் கிதாப வல் ஹிக்மா. தஸ்கீத் செய்வார்கள். அதுக்கு பின்பு யுஅல்லிமுஹும் கிதாப வல் ஹிக்மா, கிதாப் ஹிக்மத்தை போதிப்பார்கள். இத்லு அலைஹிம் ஆயாத்தி திலாவத்தை குர்ஆன் ஓதி கொடுப்பாங்க. யுஸக்கீஹிம் தஸ்கிய செய்வாங்க. வ யுஅல்லிமுஹும் கிதாப வல் ஹிக்மா, கிதாப் ஹிக்மத்தையும் போதித்து கொடுப்பார்கள், ஞானங்களையும் போதிப்பார்கள். அப்ப தஸ்கியத்து முந்தியா இல்மு முந்தியா? தஸ்கியத்து முந்தி, அதுக்கு பின்னாடி தான் யுஅல்லிமுஹும் கிதாப வல் ஹிக்மா வருது. இல்மு பிந்தி, கல்பு பரிசுத்தப்படுத்துறது முந்தி, அப்புறம் தான் இல்மு. இது ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல அதே குர்ஆன்ல சொல்றான், வயுஅல்லிமுஹும் கிதாபுல் ஹிக்மா வயுஸக்கீஹிம். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹிம் வயுஅல்லிமுஹும் கிதாபுல் ஹிக்மா வயுஸக்கீஹிம். குர்ஆனை ஓதி காட்டுவார்கள், தாலீம் செய்வார்கள், இல்மு ஞானம் கற்றுக் கொடுப்பார்கள், வயுஸக்கீஹிம் கல்புகளை பரிசுத்தப்படுத்துவார்கள். அப்ப இது முந்தியா அது முந்தியா? இல்மு முந்தியா தஸ்கீத்து? இங்கே தஸ்கீத்து பிந்தி வருது, அங்க தஸ்கீத்து முந்தி வருது. என்னங்க விளங்கல? விளக்கம் பார்த்தா ஒண்ணுக்கு ஒரு முரண் மாதிரி தெரியுது, ஆனா முரண் அல்ல. என்ன விளக்கம் அதுக்கு? இல்முக்கு முந்தி ஒரு தஸ்கீத்து இருக்குது, இல்முக்கு பிந்தி ஒரு தஸ்கீத்து இருக்குது. இல்முக்கு முந்தி ஒரு தஸ்கீத்து, கல்ல பரிசுத்தப்படுத்தினாதான் இல்மே போய் உள்ள உக்காரும். நீ மாசிவல்ல நாஃபில் ஆறுன்னு விளங்கிட்டு இருந்தா எப்படி போய் இந்த இல்மு இறை ஞானம் உள்ள உட்காரும்? தஸ்கீத்து செய்து கொண்டு இல்மு ஞானங்களை உட்கார வைக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி என்னமோ நான் பெரிய ஆலிம் சாவிட்டு நினைப்ப நீ, அப்பயும் கல்லை வண்டா பரிசுத்தப்படுத்த வேண்டியிருக்கு. அந்த இல்மை ஏத்துக்கிறதுக்கே ஒரு பக்குவம் வேணும். எப்ப இல்மை ஏத்துக்க மாட்டாங்க. நீ என்ன சொல்ற நான் கேட்கறேன் போயா அப்படின்னு. நான் பார்க்க வளர்ந்த பாய எனக்கு நீ சொல்றது அபூ லஹப் அபூ ஜஹல் சொன்ன மாதிரி ஒரு பக்குவ நிலை வேண்டும். பக்குவப்படுத்தி இல்மு ஞானங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். இல்மு ஞானம் கற்றுக் கொடுத்த பின்பு ஒரு பக்குவ நிலையை மீண்டும் ஒரு பக்குவப்படுத்த வேண்டும். அது வந்து தஸ்கீத். ஓ, அதான் நல்லா சொல்றானோ வேலை. எனவே இந்த மாதிரி எங்கெல்லாம் குர்ஆன்ல நீ முரண் வருகிற வருவது போன்று தெரிகிறதோ அங்கு ஆராய்ச்சி செய்தால் அது உண்மையில் முரண் அல்ல. ஒரு என்ன சொல்றான்? குல் குல்லும் மின் இந்தில்லா, அனைத்தும் அனுபுறத்திலிருந்து தான் வருகிறது. ஒரு சொல்றான், மா அசாபுக்கும் மின் முசீபத்தின் விமா கசபத் ஐதிக்கும், உமா அசாபுக்கும் மின் சை மா அசாபுக்கும் முசீபமா கசபத்தின் உமா அசாபுக்கும் மின் ஹசனத்தின் ஃபமின் அல்லா. நன்மை வருது அல்லாட்டிருந்து வருது, தீமை வந்து உன் கை சம்பாரிச்சது தான், ஒன்றம் தான் வருது, நீ தான் தீமை செஞ்ச. ஒரு இடத்துல எல்லாமே அவன் தான் வருது, என்னங்க ஒன்றும் விளங்கல. ஒரு இடத்துல என்ன சொல்றான்? நன்மை அல்லாட்டிருந்து வருது, தீமை நீயா சம்பாரிச்சது தான், ஒன்றம் தான் வருதுங்கிறான். ஒரு இடத்துல சொல்றான் அல்லாத்துல எல்லாமே அவன்கிட்ட தான் வருதுங்கிறான். ஒண்ணுக்கு ஒரு முரணா தெரியுது? இல்ல, எல்லாம் உண்மைதான், எல்லாமே அவன்கிட்ட தான் வருது. பாத்தி பாரு ஃபேலோ கூவத், எல்லாமே அவனோட கூவத் இல்லாம எந்த ஃபேலும் சுகூர்ல வராது. நன்மையும் தீமையும் ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, அல்லாஹ்ட்ட தான் வருது. ஆனால் ஷர்ர அல்லாஹ் உனக்கு கொடுக்கறதுக்கு காரணம் நீ செய்த பாவ வினைகள் தான், நீ தீய சம்பாதிச்சதுனால தான், உன் தீய எண்ணங்களினால் உன் தீய செயல்களுக்கு தண்டனை தான் அல்லாஹ் உன் தீமையை உண்டாக்குறான். அதனால வஷர்ரு லைச இலை அல் ஹைரு குல்லுஹு பியதை வஷர்ரு லைச இலை, நலவடங்களும் உன் கையில் இருக்கிறது ரப்பே, ஷர்ரு உன் பக்கம் இல்லைன்ட்டாங்க சொல்லலாம். இந்த இடத்துல ஹைரு அல்லாஹ் தன் ஃபதுலை கொண்டு கொடுக்குறான். ஏன்னா நீ செஞ்ச அவன் நல்ல மலுக்கு கூலி கொடுக்கணும் அல்லாஹ்க்கு அவசியம் இருக்கா? இல்ல. நீ செஞ்ச நல்ல அமலுக்கு கூலி கொடுக்கணும் அவசியம் இல்லாம கொடுக்குறான் பாருங்க. அதனால அல் ஹைரு குல்லுஹு பியதை, நல்ல வடங்களும் அவன் கையில தான் இருக்கு. இது ஒரு இடத்துல சொல்றான். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்ற ரெண்டையுமே திருப்பி போட்டான். எப்படி? ஒமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா ஒமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. அணுகல் நன்மை செஞ்சாலும் நீ பெற்றுக்குவ, அணு அளவு பாவம் செஞ்சாலும் நீ பெற்றுக்குவ. நீ செஞ்சதுதான் ரெண்டுமே. என்ன அன்லைசலில் இன்சான் இல்லாமா சஆ, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் முயற்சி செய்ததை தவிர வேற எதுவும் கிடைக்காது சொல்றாங்கல்ல. ஒரு இடத்துல பார்த்தா அன்லைசலில் இன்சானி இல்லாமா சஆ, அவன் எதை முயற்சி செஞ்சா அதான் கிடைக்கும், பையன் மத்தெல்லாம் கிடைக்காது அவனுக்கு. ஒரு இடத்துல அம்லில் இன்சானி மா தமன்னா, நீ ஆசைப்படுறது கிடைச்சிருமா? அம்லில் இன்சானி மா தமன்னா வலில்லாஹில் ஆகிரத்து வல் ஊலா, ஆகிரத்தும் ஊலாவும் என் கையில இருக்குதாங்க. குர்ஆன் எடுத்து பாருங்க, எவ்வளவு இனிமையா அல்லாஹ் பேசுறத பாருங்க. அம்லில் இன்சானி மா தமன்னா, இந்த மனுஷனுக்கு அவன் ஆசைப்பட்டுதான் கிடைச்சிருன்னு நினைச்சானா? அப்படிலாம் நினைச்சுக்க வேணாம். வலில்லாஹில் ஆகிரத்து வல் ஊலா, உலகமும் ஆகிரத்தும் என் கையில இருக்கு, உலகமும் மறுமையும் என் கை, மறுமையும் என் கையில இருக்கு. நினைச்சவங்களுக்கு கொடுப்பேன், நினைச்சவங்களுக்கு எடுத்துருவேன். நேற்று ஒரு முஸ்லீம் மந்திரி மூத்தா போயிட்டார் தமிழகத்துல, மரியம் பிச்சை அவர் பேர், முஸ்லீம் தான். யோசிச்சு பாருங்க, மரியம் பிச்சை மூத்துன்னு போட்டிருந்தான். ஆக்சிடென்ட்ல பார்த்தார். அவர் அந்த மந்திரி போஸ்ட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாழ்நாளில் கிடைச்சிருக்கு. மந்திரி போஸ்ட் கிடைத்து 8வது நாள் மூத்தா போயிட்டார். அந்த மந்திரி போஸ்ட் கிடைக்கிறதுக்கு அந்த பட்டா பாடு சின்ன வயசுலேருந்து தொண்டராகவே அரசியலுக்கு தொண்டராக இருந்து துண்டு துண்டா அலைஞ்சு எடுபடியா வேலை செஞ்சு கடைசியா கொஞ்சம் கவுன்சிலர் ஆகி மாவட்ட நகராட்சி உறுப்பினராகி கடைசியா ஒரு எம்எல்ஏவாகி மந்திரி ஆகிற வரைக்கும் அல்லாஹ்தாலா விட்டு வச்சான். மந்திரியை 8ஆம் நாள் தூக்கிட்டான். மந்திரி போஸ்ட் கூட உட்காந்துருக்க மாட்டார் இன்னும் போய். நீ ஆசைப்பட்டு நடந்துருங்கிறியா? அல்லாவுக்கு தேவையில்லைங்கிறான். அல்லாஹ் ஒரு கபரை சுவர்க்க பூஞ்சோலை அல்லாஹ் ஆக்கட்டும். நமக்கு ஒரு படிப்பை இருக்கு அவர் வாழ்க்கையில. இவ்வளோ முயற்சி செஞ்சிருக்காரு சின்ன வயசுல இருந்து தொண்டரடி பொடி ஆழ்வாரா இருந்து கடைசியா இவ்வளவு உயர்ந்த அந்த சொல்ற வரைக்கும் ஏறத்தாழ தன் வாழ்க்கையே அதை வேஸ்ட் பண்ணிட்டாரு. 10 வயசுல இருந்து இந்த 50 வயது வரை இந்த 40 வருட காலங்கள் அல்லா ரசூலுக்கா செலவு இந்த வேஸ்டா இருக்குமா? அது மந்திரியாகி போயிட்டாருங்க, எல்லாம் வேஸ்ட்டுங்கன்னு சொல்றான். மந்திரியாரும் சம்பாரிச்சுட்டு கூட போல மனுஷன் சொல்றாங்களே, எல்லாம் பேசிக்கிறாங்க. இதே வந்து அவரு இறைவனுக்காக அந்த நாட்களை செலவழிச்சிருந்த 40 வருஷமும் அல்லாவுடைய இல்மு ஹிக்மத்துல குர்ஆன் ஹதீஸ்ல செலவழிச்சிருந்தா மார்க்கத்தை கற்றுக்கொள்ள செலவழிச்சு வேஸ்டா இருக்குமா? அது ஒவ்வொரு நிமிஷமும் வேஸ்டா இருக்காது. எல்லாமே அது ரஹமத்தான நேரங்கள் தான். ஒவ்வொரு வினாடியும் வீணா வாழ்க்கை போயிடுச்சு. இப்போ ஆசைப்படுறதுலாம் கிடைச்சிருமா? அம்லல் இன்சானி மா தமன்னா வலில்லாஹில் ஆகிரத்து வல் ஊலா. துனியாவும் ஆகிரத்தும் என் கையில தான் இருக்கு. நான் நினைச்சவங்களுக்கு கொடுப்பேன், நினைச்சவங்களுக்கு கொடுக்காம தடுப்பேன். என் கையில இருக்குன்னா. அன்லைசலில் இன்சானி இல்லா மாசஹா, முயற்சி செய்யறது வேற எது கிடைக்கும் அவனுக்கு? இது வேற சொல்றான். என்னங்க அது? நீ ஆசைப்பட்டுலாம் கிடைக்காது, முயற்சி செய்யற ஆசைப்பட்டு அதுவும் கிடைக்காது. நான் எதை தகுதியில் வச்சிருக்கணும் அதான் கிடைக்கும். நீ முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு, நீ செஞ்சுக்கிட்டே இரு, முயற்சியை விட்டுறாத, கை விட்டுறாத, செஞ்சுக்கிட்டே இரு. நான் எதை உன் தகுதியில் வச்சிருக்கிறேனோ அதுதான் கிடைக்கும். அதனால முயற்சியை விட்டுறாத. யார சொல்ல எதை தகுதியில வச்சிருக்கானோ அந்த ஆட்கள் அதுதான் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் எதுக்கு முயற்சி செய்யணும்னு கேட்டாங்க சஹாபாக்கள். சொர்க்கம் வச்சுன்னா சொர்க்கம் போக போறோம், நரகம் வச்சுன்னா நரகம் போக போறோம், எதுக்காக நாங்கள் எக்ஸ்ட்ரா முயற்சி வேற செய்யணுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க, அல்ல பெருமாள் சொன்னாங்க, குல் இஅமலு, அமல் செய்யுங்கள். குல் குல்லும் முயஸ்ஸருல் லிமா குலிக லஹு, ஒவ்வொருவரும் குல்லும் முயஸ்ஸருல் லிமா குலிக லஹு, எதற்காக அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த காரியங்களை அல்லாஹ் அவங்களுக்கு லேசாக்கி வச்சிருக்கான். இப்ப நல்ல காரியங்கள் உனக்கு லேசா இருந்துச்சுன்னா விளங்கிக்கோ, நீ அல்லாஹ் தஆலா உன்னை சொர்க்கவாசிகளுடைய பட்டியல வச்சிருக்கிறான். தீய காரியம் செய்து உனக்கு லேசா இருக்குது, நல்ல காரியங்கள் செய்ய கஷ்டமா இருக்குதுன்னா விளங்கிக்கோ, உன்னை நல்லா வச்சிருக்கிற பட்டியல் வேற.
இப்ப அல்லாஹ்வுக்கு நம்ம ரொம்ப சுக்குர் செய்யணும். நம்ம நல்ல காரியங்கள் செய்யறது துனியா அடிப்படையிலே லேசா இருக்கு. நூறுல பள்ளியாசல் நடக்க சொல்லணும் ரொம்ப கஷ்டமா. இப்போ டாஸ்மாக்ல போய் ஒரு பாட்டு சாராயம் வாங்கிட்டு வரணும், ஒரு ரொம்ப கஷ்டமா லேசாது. பாடி இப்போ காசு கொடுத்து போய் ஒரு பாட்டில் விஸ்கி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு ஒரு 50 ரூபா கையில் கொடுத்து பாருங்க அவருக்கு. அப்படியே ஸ்டன்னாகி நிற்பார். எங்கே போகிறது எப்படி போகிறது, அது கஷ்டம். இப்போ அவருக்கு ரெண்டாவது மஞ்சள் ரெண்டாவது தோய்தா ஓடிடுவார். அப்படி தோ போயிட்டு இருந்தேன் ஹசரத். இப்போ அல்லாஹ் சுக்குர் செய்யணும், அது லேசாக்கி வச்சுட்டான். ரம்ஜான் மாதம் நோன்பு வைக்கிறோம், ரொம்ப லேசாக இருக்குல்ல, நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? ஒரு மாதம் நோன்பு வச்சாலும் தெரிய மாட்டேங்குது, லேசாக இருக்குது. ரம்ஜான் வந்து காலையில் சாப்பாடு சொல்லுங்க, ஐயோ இப்போ வேணாம் ஹசரத், வேணாம், கஷ்டமா இருக்குது. ஒரு நேரம் தொழுகை நம்மளை விட்டு அறியாமல் கலாவானா கஷ்டமா இருக்குது, தொழுகிறது ஈஸியா இருக்குது. இப்ப நற்காரியங்களை அல்லாஹ் நமக்கு லேசாக்கி வைத்து விட்டான். நீ தீய காரியங்கள் கஷ்டமாக்கிட்டான். இது அல்லாஹ் நமக்கு செய்த மாபெரும் கிருபைகள் ஒரு கிருபை, புரிஞ்சுங்களா? அப்போ இது வந்து சுவனவாசிகளுடைய அடையாளம். அல்லாஹ் நம்ம அனைவரையும் சுவனவாசிகளாகவே அல்லாஹ் ஆக்குவானா. ஆச்சுங்களா? எதுக்கு சொல்ல வந்தேன் இது பேச்சு? குர்ஆன்ல எங்கேயுமே ஒன்றுக்கொன்று முரண்பாடே கிடையாது. வெளிரங்கத்தில் உனக்கு அது முரண்பட்ட கருத்தாக தெரியணும், உள்ரங்கத்திலே இப்படி ஒன்றும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல 4 வகை மனிதர்களை சொல்லுகிறான். ஒரு சிலர் சொல்றான், அல்லாஹ் தஆலா, வஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன் வ அம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அஹானன். இந்த மனிதன் இருக்கிறானே, இதா மப்தலாஹு ரப்புஹு, அவன் ரப்பு அவனை சோதனை செய்தால், ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு, ரிஸ்கா அல்லாஹ் குறைச்சிட்டான். ஃபயகூலு ரப்பி ما ينتهى فيقول ربي أما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه. அல்லாஹ் அவனுக்கு சங்கை செய்து நிறைய காசு பணங்கள் நிறைய கொடுத்து பணக்காரன் ஆக்கணும். உடனே அவன் சொல்றான், ஃபயகூல் ரப்பி அக்ரமன், அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்திட்டான், என்னை மகிழ்ச்சியா வச்சுட்டான், சந்தோஷமா வச்சுட்டான் அப்படின்னு சொல்றான். அம்மா இதா மபுத்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு, அல்லாஹ் அவன் சோதனை செஞ்சு அவன் ரிஸ்குல கொஞ்சம் குறைய உண்டாக்கிட்டா, ஃபயகூலு ரப்பி அஹானன், என் ரப்பு என்னை கேவலப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ் மேலே குறைப்பட்டுக்கிறான். யாரு?
அப்ப காசு கொடுத்தா அல்லாஹ் புகழ்றான், அல்லாஹ் காசை எடுத்தா அல்லாஹ் கை விட்டுறான். ரப்பி அஹான. இப்படி சில பேர் இருப்பான். சில பேர் புத்தியை சொல்றான், இதுக்கு நேர் மாத்தமா கொஞ்சம் பை கஷ்ட நஷ்டங்கள் வருது. யா மஸ்தகம் உள்ளூர் ஃபசூ துவாயின் அரீல். கஷ்டம் வந்துச்சுன்னா நீள நீளமா துவா செய்யறான். அல்லா அல்லா கருணை காட்டு, அல்லா அல்லா அல்லான்னு ஒரே அழுகுறான். எது அல்லாஹ் கியாமும் குஊதும் அலா ஜுனூபி. இடத்துல நின்றா அல்லா அல்லாங்கிறான், உட்காந்தா அல்லா அல்லாங்கிறான், படுத்தா அல்லா அல்லாங்கிறான். எப்பா அல்லா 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 அழுகுறானோ. இது சும்மா இதா அதக்னா மின்ஹும், சும்மா இதா அதக்னாஹு மின்னா நேமத்தன், ஒரு சின்ன நேமத்தை கொடுத்தோன்னா மர்ரக்க அல்லம் எதுனா இலா துர்ரின் மஸ்ஸா, அவனுக்கு வந்து தொட்ட கஷ்டங்களை நம்ம அவன் ஏதோ அழைக்காத மாதிரி, நமக்கும் அவனுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி அவன் பாட்டுக்கு போறான். கஷ்டம் வந்தபோது அல்லோ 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 அல்லோ, ஒரே தொழுவு என்ன, தஹஜ்ஜுத் என்ன, ஜி ஒரே பள்ளிவாசல் துகான் துவா என்ன, துப்பாடி பெரிய அவுலியாவாயிருவாரு. அவுலியா கொஞ்சம் கஷ்டம் வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா கஷ்டம் கண்டி காசு போன கையில வந்துச்சு, கொஞ்சம் காசு புலந்துச்சு கையில, உடனே என்ன செஞ்சிருவான், அல்லாவை மறந்துடுவான். எப்பா அல்லாட தொழு தஹஜ்ஜுத் தொழுல, அதெல்லாம் இப்போ டைம் இல்லைங்க, டைம் இந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ அஞ்சு தொழுகையே காணாம சும்மா இருப்பா, எவ்வளோ பிஸியா பிஸி மேன் தொழுகையை பற்றி பேசிட்டு இருக்கிற நம்மகிட்ட வந்து வேற ஏதாவது பேசு. நவுது பில்லா. யா கஷ்டம் வந்தா அல்லா அல்லாங்கிறான், வாழ்க்கை வந்துன்னா அல்லாவை மறந்துடுறான். இப்படி சில பேர் புத்தி இருக்குங்க. சில பேர் இருப்பானுங்க கஷ்டத்துலயும் அல்லாஹ் கை விட்டுருவானுங்க, வாழ்க்கை வந்தாலும் அல்லாஹ் கை விட்டுருவான். இதா மஸ்ஸஹுல் கைரு மனுவா இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸுவா. கயிறு வந்தா ஆ எனக்கு வந்துருச்சு வந்துருச்சுன்னு பெருமை அடிச்சு தலைகீழ நிற்கிறான். ஷர்ரு வந்தா நெடுங்கி போயிடுறான், பயந்துடுறான், ஆகுறான், ஈங்கிறான். கஷ்டம் வந்தா தலை நன்மை வந்தா தலைகையில் நடக்கிறான், அப்படியே அடுத்த ராத்திரி கூட பிடிக்கிறானுங்க. ஜி கஷ்டம் வந்தா ரொம்ப துடி துடிச்சு போயிடுறான். இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஃபயஊசுன் கனூத். இடத்துல அல்லாஹ் தஆலா கஷ்டம் வந்தா சுத்தமா அல்லாஹ்விட்ட நிராசையாகி ஆசை இழந்து போயிடுறான். ரெண்டு நேரத்திலையுமே குஃப்ரான வாதி செய்யறான். நன்மை வந்தாலும் தலைகீழ நடக்கிறான், கயிறு வந்தாலும் கெட்டு போறான், நன்மை ஷர்ரு வந்தாலும் கெட்டு போயிடுறான். இது சிலருடைய புத்தி. சிலர் அப்படி இருக்கிறான் பாருங்க. இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
இன்னும் சிலர் இருப்பார்கள், யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபிஸ் ஸர்ராஇ வல் ضர்ராஇ வல் காலிமீனல் கைஸ வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அவர்கள் சந்தோஷமாக இருக்கும் நேரத்திலும் கஷ்டமாக இருக்கும் நேரத்திலும் கூட அல்லாஹ்வை மறந்து விட மாட்டார்கள். அல்லாஹ் சொன்ன வழியிலே மக்களுக்கு பொருள்களை செலவு செய்வார்கள். அல்லாஹ்வை தக்குவாக நடந்து கொள்வார்கள். கோபங்களை வென்று விழுங்குவார்கள். மக்களுக்கு உதவி செய்வார்கள். அல்லாஹ்வை கண்டு ரசிப்பார்கள். அல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன். அப்படி சில பேர் இருப்பாங்க. கஷ்டத்திலேயே அல்லாஹ் மறக்க மாட்டான், நஷ்டத்திலேயே அல்லாஹ். யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபிஸ் ஸர்ராஇ வல் ضர்ராஇ. ஹதீஸ்ல வருது, அல்லதீன யஹ்மிதுன அல்லாஹ் ஃபிஸ் ஸர்ராஇ வல் ضர்ராஇ. கியாமத் நாள்ல அல்லாஹ் தஆலா லிவாஉல் ஹம்த், புகழ் என்னும் ஒரு கொடியை கையில கொடுப்பானா. கொடுத்து ஐனல் ஹம்மாதூன், அல்லாஹ்வை மிக அதிகம் புகழ்ந்தவர்கள் எங்கே என்று கேட்பான். ஒரு கூட்டம் வரும், அவர்கள் கையில ஒரு கொடியை கொடுத்து அல்லாஹ் தஆலா நேரா சொர்க்கம் போகான்றுவான். அப்ப சஹாபா கேட்டாங்க, மன்னில் ஹம்மாதூன், நீங்க சொன்ன அந்த ஹம்மாதூன் யார் யார் ரசூலுல்லாஹ்? அல்லதீன யஹ்மிதுன் அல்லாஹ் ஃபிஸ் ஸர்ராஇ வல் ضர்ரா, நன்மையிலேயும் சிரமத்திலேயும் அல்லாஹ் புகழ்ந்து கொண்டே இருந்தார்களே அவங்க தான் அவங்கன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எஹியால வருது இந்த ஹதீஸ். சிரமங்கள் வரும்போதும் சந்தோஷம் வரும்போதும் அல்லாஹ்வை மறக்க மாட்டார். அப்ப நாலு என்னடா ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இல்லை குர்ஆனு. நாலு வகை மனிதர்கள் துனியாவில் இருக்கிறான். நாலு வகை மனிதர்கள் உலகில் வாழ்கிறார்கள். எப்பவுமே அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இவங்க யாருங்க? தாத்துல ஃபனா, எது வந்தாலும் அவன் தான் வர்றான்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சூரத்துல வந்தாலும் அந்த சூரத்துல வந்தாலும் ரெண்டுலயும் அவன் தான் வர்றான்றாங்க. அதனால எப்பயுமே ஹம்து தான். நீ வந்தேல அது போதும் போயா, இந்த சூரத்துல வந்தா எனக்கு என்ன மௌலா, நீ வந்தேல அதை பத்தி ரசிக்கிறாங்க அவங்க. அவங்க வந்த சூரத்தை பாக்குறது இல்லை, வந்தது யாரு? நான் நேசிக்கக்கூடிய என் உயிருக்கு உயிரான காதலி என் வீட்டுக்கு வருகிறாள். மக்களை ஏமாத்த ஒரு நாள் பார்த்தா ராஜா ராணி மாதிரி அப்படியே பல்லாக்கில வந்து அப்படியே அலங்கரித்து என் வீட்டுக்கு வந்தா. ஒரு முறை பிச்சைக்காரி மாதிரி வேஷம் போட்டு என் வீட்டுக்கு வந்தா. இருந்தா எனக்கு என்ன, எனக்கு அவள் என் வீட்டுக்கு வந்தால் அது போதும். வந்த வேஷத்தை யாரையா கவனிப்பா? மக்களை விட்டு மறைப்பதற்காக, மக்கள் கண்ணை மறைப்பதற்காக ஒரு வேஷத்துல வர்றா. அதனால அவர்கள் வந்து மகிழ்விலும் இனிமையிலும் துன்பத்திலும் இன்பத்திலும் அல்லாஹ் புகழ்ந்தவர்களா இருப்பாங்க. முதல்ல நீ எதையே வந்தேல என்கிட்ட அது போதும். யுஹ்மிதுன் அல்லாஹ் ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ரா, மகிழ்ச்சியிலும் இன்பத்திலும் அதே மாதிரி கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் அல்லாஹ்வை மறக்காது இருப்பான். அல்லாஹ்வை அவர் அறவே அவர்கள் மறக்க மாட்டார். இப்படி இருப்பான்.
என்னங்க வை? அல்லதீன யஹ்மிதூன அல்லாஹ ஃபிஸ் ஸர்ராஇ வ ஸர்ரா. ரெண்டு நேரத்தையும் அல்லாஹ் விட்டுறான். அவன் யாருங்க? சுத்தமா அல்லாஹ்வை பார்க்காதவன். மகிழ்ச்சி வந்தாலும் தன் பொறுத்துன்னு வந்துச்சுன்னு பார்க்கறான். அதை அவன் கொடுத்தான்னு பார்க்கல. கஷ்டம் வந்துச்சு இதோட முடிஞ்சு, அதுவும் அல்லாட்டிருந்து வந்துச்சுன்னு பார்க்கல, இந்த நேசன்றது வந்துச்சுன்னு அவன் பார்க்கல. இதோட என் வாழ்க்கை போயிடுச்சு இப்படி எண்ணிக்கொண்டவர்கள் அவன் இருக்கிறானே. கஷ்டம் வரும்போது அல்லா நீ தான் கஷ்டப்படுத்துன, அது என்னுடைய குற்றம் குறைகளுக்காக வேண்டி மன்னிச்சுக்க அல்லா, அல்லா கருணை காட்டு அல்லா, நீக்கு அல்லான்னு கதறினான். அந்த கதறி அல்லாஹ் இவன் துவாவை கபூல் செஞ்சு ஏதோ ஒரு நிஸ்பத்தை அல்லாஹ் அனுப்பிச்சு அந்த நீக்கணும்னா அங்க அல்லாஹ் பார்க்க மாட்டேங்கிறான். பைதா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், கடல்ல இவன் கப்பல் போகும்போது தடுமாறுது, உடனே அவன் அலமோதுறான், அல்லா அல்லா காப்பாத்து அல்லா காப்பாத்து அல்லான்ட்டு. ஒரு இடத்துல போய் அந்த கப்பல் ஒதுங்கணும்னு ஃபைதாஹும் முஷ்ரிகூன், அல்லாஹ் அவனை சிரிக்க வைக்கிறாங்க. அவங்க டிரைவர் திறமையா காப்பாத்திட்டாருங்க, இப்படி மூழ்க போச்சு, அப்படி ஓட்டி இப்படி ஓட்டி கொஞ்சம் சேர்த்தார அப்படிங்கிறான். இடிக்க போது வண்டி ஆ அல்லா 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 அல்லாங்கிறான். சவால் ஒரு பக்கம் வளைச்சி எடுத்து வண்டி பாடி பக்கா செம்ம டிரைவருங்க. டிரைவரை புகழ்றான். அந்த டிரைவரே எத்தனையோ கேஸ் சட்னி ஆகிட்டாங்க. இந்த டிரைவர் இவன் புகழ்ந்தானோ அடுத்த ஆப்ஷன் தான் அவன் சட்னி ஆயிடுறான். அல்லா நினைச்சா டிரைவர் கண்டக்டர் முதல்ல சட்னியாக்கி வண்டி எல்லாத்தையும் காப்பாற்றி மற்றவன் காப்பாத்திடுறான். யாரு டிரைவர் கண்டக்டர் திறமையானு சொன்ன நீ? அவன் போயிடுறான், மற்றவங்களாம் இருக்கிறாங்க ஹயாத்தா. அப்ப அவர்கள் கையில இல்ல. கஷ்டம் வரும்போது அல்லாஹ் நினப்பு வருது, அல்லாஹ் மீண்டும் சொன்ன சந்தோஷங்கள் வரும்போது அல்லாஹ் சுத்தமா மறந்தோம். இப்படி சில பேர் இருக்கிறாங்க. அது சில பேருடைய புத்தி. இன்னும் சில பேர் இருக்கிறான், நன்மை கொடுக்கும்போது அல்லாஹ் என் மேல ரொம்ப சந்தோஷமா இருக்கான். இவன் பாவங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்க, இஸ்திக்ஃபார் தௌபால் அல்லாஹ் கொடுத்த நன்மைகளை கவனிக்காம அல்லாஹ் தஆலா அக்ரமஹு நேமத்துகளை அள்ளி கொடுக்கும்போது அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான்னு மக்கள்கிட்ட பெருமையை பேசிக்கிறான். கொஞ்சம் அல்லாஹ் புடுங்க ஆரம்பிச்சேன்னா ஏன் புடுங்கணும்? அல்லாஹ் மேலே வருத்தம். கஷ்டம் கொடுத்தனா அல்லாஹ் மேலே ஏத்துறாரு. அம்மா இது அம்பத்தலா அதுவும் சோதனைங்கிறான். இப்போ கதற அலை ரிசுக்கோ ரிசுக்கு கொஞ்சம் குறைச்ச உடனே உடனே ஃபயக்கூல் ரப்பி ஆஹான், நான் எல்லாம் ஒழுங்கா தாங்க செஞ்சேன், அல்லாஹ் எனக்கு மோசடி பண்ணிட்டாங்க. மோசடி பண்ண நீ எப்படி நடந்துக்கிறேன்னு பார்க்கத்தான் நல்லா செஞ்சான் அந்த மாதிரி. அப்ப குர்ஆன்ல இஃப்திலாஃப் இருக்குதா? இல்லை, அறவே இல்லை. நாலு வகை மனிதர்களை அல்லாஹ் அவங்க சொல்லி காட்டுறான். இது மாதிரி நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா முழு குர்ஆன்ல எங்கேயும் ஒன்றுக்கு ஒன்று கருத்துக்கள் வேறுபாடு கிடையவே கிடையாது. இது அல்லாஹ்விடமிருந்து வந்ததுங்கிறதுக்கு இது ஒண்ணுதான் ஆதாரம். மிக பெரும் ஆதாரம் என்ன? அல்லாஹ் இடத்துல வந்தது என்பதற்கு இது ஒண்ணுதான் ஆதாரம். இன்னும் எத்தனையோ ஆதாரங்கள் இருக்கு. இதுவும் ஒரு ஆதாரம். என்ன ஆதாரம்? எந்த ஒரு கருத்துக்களிலும் முரண்பாடு கிடையாது. இதே மனிதர்கள் எடுத்துக்கிட்டாங்க, மனிதர்களுடைய பேச்சுக்கள்ல முன்னுக்கு பின் முரண் அதிகமா இருக்கும்.
அப்ப அல்லாஹ் சொல்றான், வலவுக்கான மின் இந்தி கைரில்லாஹி, அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து இந்த திருமறை இருந்திருக்குமானால் லவஜது ஃபீ இஹ்திலாஃபன் கதீரா, இதிலே கடும் முரண்பாடுகளை அவர்கள் பார்த்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹ்விடமிருந்து வந்ததுனால எந்தவித முரண்பாடுகளும் குர்ஆன்ல நீங்க பார்க்கவே முடியாது.